நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துறையில் 10 வருட கால அனுபவம் வாய்ந்த ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பகவத்கீதையை எந்த ராசிக்காரர்கள் படிச்சு பயன்படுத்தினா என்ன மாதிரியான பலன் கிடைக்கும்?
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாகச்ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபாசிந்து மத்காரியம் சாதக பிரபு. ஜாதகத்துல சூரியனும் செவ்வாயும் பலவீனமா இருக்காங்க. துலா ராசியில சூரியன் அக்ஷய லக்ன பத்ததிப்படி 6ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 10ஆம் இடத்துல, 12ஆம் இடத்துல. உங்களுடைய இன்றைய வயதோட்ட லக்னத்திற்கு 6, 8, 10, 12 சூரியனோ செவ்வாயோ பலம் இழந்து இருக்காங்கன்னா அவங்க 16வது அத்தியாயம் 16வது சாப்டர் படிக்கணும். அதே மாதிரி ராகு தசை, ராகு புக்தி, கோச்சாரத்தில் ராகு இப்போ மாறுறான். ஆக்சுவலாக மீனராசிக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லைன்னு பலன் சொல்லியிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு, மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லியிருக்கோம். அவங்கெல்லாம் ராகு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த ராசிக்காரர்கள் 17வது அத்தியாயம் சாப்டர் 17 இதை பாராயணம் பண்ணி ராகு கேத்துவால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளிலிருந்து இது வந்து பரிகாரமாக அமையும். அதே போல் பாராயணம் பண்ணிட்டு யாராவது 2 பேருக்காவது புஸ்தகம் வாங்கி தானம் கொடுக்கணும். மனச்சோம்பல் சனினால் ஏற்படக்கூடியது, மனசோம்பல், சோம்பேறித்தனம், உடல் சோர்வு, ஒரு சரியா இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் ஏற்படுறதுக்கு பகவத்கீதையினுடைய முதல் அத்தியாயம் விஷாத யோகம்னு பேர். அது முதல் படிக்க வேண்டாம்னு எல்லாரும் சொல்லுவாங்க. பட் இந்த விஷாத யோகத்தை படித்தா உங்களுக்கு இந்த சோர்வுகளிலிருந்து விடுதலை கொடுக்கும். நீங்கள் அக்ஷய லக்ன பத்ததி படி மேஷ லக்னக்காரங்களுக்கு பகவத்கீதை தானம் கொடுத்து படிக்கிறதுனால நல்ல அறிவு, விஷாலமான அறிவு ஏற்படும். ரிஷப லக்னத்துக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய அவமானங்கள், பிரச்சனைகள்லேருந்து விடுதலை ஆகிறதுக்கு நீங்கள் தானம் கொடுக்கணும். அக்ஷய லக்னம் ரிஷப லக்னமாக போகிறவங்க. மிதுன லக்னக்காரன் திருமணமே எனக்கு ஆகலை ஆகலைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க பகவத்கீதை பாராயணம் பண்ண வச்சு அதை ஒரு 7 பேருக்கு தானம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் நடக்கும். கடகம், கடன் நோய் தீர பகவத்கீதை பாராயணம் அடுத்தவங்க மூலியமாக பண்ணணும். நீங்கள் பண்ணுறதோட அதை தெரிந்தவர்கள் மூலியமாக பண்ண வச்சு அதை தானம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் தீரும். சிம்மத்துக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், மன அமைதியை கொடுக்கும். கன்னியா லக்னக்காரங்களுக்கு வீடு, மனை, வாசல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியாகிறதுக்கு பகவத்கீதை தானமாக கொடுத்து பாராயணமும் பண்ணலாம். துலா லக்னக்காரங்களுக்கு எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றி பெறணுங்கிறதுக்கோசரம் பகவத்கீதையை படிக்கலாம்.
வேலை வாய்ப்பு, லாபம் கிடைக்கணும், இதுக்கு அவங்களுக்கு உபயோகப்படும். விருச்சிகத்துக்கு பணவரவு, குழந்தை பாக்கியத்துக்கு விருச்சிகம். தனுசுக்கு தன்னிலை உணர, நான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்க பகவத்கீதையை ஆழ்ந்து படிக்கணுங்க. சும்மா மேலோட்டமாக படிச்சுட்டு போய் பிரயோஜனம் இல்லை. அர்த்தத்தோட படித்து உணர்ந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகரத்துக்கு விரயங்களெல்லாம் குறையறதுக்கு பண்ணலாம். கும்பலக்னத்துக்கு தான் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் கிடைக்கிறதுக்கு கும்பலக்னக்காரங்க பகவத்கீதை படிக்கிறது, பகவத்கீதையை தானம் கொடுக்கலாம். மீன லக்னக்காரங்க வேலை வாய்ப்பு, நல்ல பதவி, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு, வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர மீன லக்னக்காரங்க அவங்களே படித்து பகவத்கீதை பூஜை பண்ணி ஒரு 4 பேருக்கு அதை தானமாக அந்த புஸ்தகத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மேன்மைகளை இந்த பகவத்கீதை கொடுக்கும். பகவத்கீதை வெறும் நூல் அல்ல, உங்களுடைய வாழ்க்கை. பகவத்கீதையை படித்து தானம் கொடுத்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
பகவத்கீதையோட சிறப்புகள் பத்தி ரொம்ப அருமையா சொன்னீங்க. படிக்காதவங்களுக்கும் இது ஒரு பயனுள்ள தகவலா இருந்திருக்கும். நன்றிகள். இன்றைய பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சேனலை எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிகள்.